ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லட்டுமா? என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் பேஸ்மெண்ட்ல நிற்கிறேன், அதனால லைட் போட்டிருக்கேன். காலையில் 10 மணி தான் ஆகுது. இப்போ இதில் வந்து ஒரு ட்ரிங்க் இருக்கு. எனக்கு இருக்குங்களா? பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைஃபையாக சஃபிஸ்டிகேட்டடாக இருக்க மாதிரி தெரியுமே, ஆனால் உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. தெரியுதா? பழைய சோறு, பழைய சோறும் மோரும் இருக்கு. நைட் கொஞ்சமாக சாதம் எடுத்து மிச்சமாக இருக்கும்ல, அந்த சாதத்தை போட்டு வச்சுட்டு அதில் காலைல எழுந்திரிச்சு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. காலைல எழுந்திரிச்சு கொஞ்சம் 2 ஸ்பூன் தயிர் கலந்து உப்பு கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு வேளை உங்களுக்கு டைம் இல்லை, சாப்பிட முடியல அப்படின்னா இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை விட்டுட்டு எனக்கு சாப்பிட டைம் இல்லை, நான் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படிலாம் காரணம்லாம் சொல்லக்கூடாது. When there is a will there is a way அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனசு இருந்ததுன்னா அதுக்கு மார்க்கம் உண்டு, கண்டிப்பாக அதுக்கான வழி கிடைக்கும். நம்ம மனசு மட்டும்தான் வைக்கணும். ஸோ சாப்பிடணும், காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பழைய சோறுல தயிர் கலக்கும்போது தயிர் புளிக்கக்கூடாது. புளிச்சிருந்துச்சுன்னா சளி பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ புளிக்காத தயிரில் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க உடம்பு அந்த சாதத்துக்கு பழகிக்கிட்டாதான் உங்களால் அது உங்க உடம்பு அதை ஏற்றுக்கணும்னா சளி பிடிக்கும். அது ஒரு பிரச்சனை பண்ணக்கூடாது. ஸோ ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க உடம்புக்கு அது செட் ஆகுதான்றத கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ட்ரையல் பண்ணி பார்த்து செய்யுங்க. எனக்கு செட் ஆகும், அதனால நான் குடிக்கிறேன். தெரியுதா சாதம்? Bye bye.